எங்கேயா கேள்விப்பட்டிருக்கல, காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல, அதானே?
ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ காத்து.
காத்து கீழே, ஏய் காத்து மேல, ஏய் காத்து கீழே, ஏய் காத்து ரைட்ல, ஏய் காத்து சைடுல, காத்து மேல, இப்படித்தான் போயிட்டு இருக்குது.
அந்த அம்மா வந்து அந்த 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 கும்மியவே மாத்தி விட்டுருச்சு.
அதாவது கும்மி பாட்டுல நாங்க எதை வேணாலும் நாட்டுப்புற கலையில உள்ள அடக்குவோம்னு அந்த பாட்டி சொல்லியிருக்குல்ல.
ஆமா, இப்ப நாடகங்கள்ல நீங்க பாத்தீங்களா? நாடகங்கள்ல ஆமா, இப்ப இந்த பாட்டு வந்து பல்வேறு பரிணாமத்துல ஒரு கலை, ஒரு பாட்டு வந்து பல்வேறு கலை வடிவமா மாறும்போது வித்தியாசமா இருக்கும்.
நாடகங்கள்ல. ஆமா, அதாவது இந்த நம்ம ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்க பச்சை நரம்பு, ஐம்பொன்னில் செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன தழும்பு, இப்போது மேலாட எப்போது பாலாட, ஆத்தாடி என்ன உடம்பு, அடி அங்கங்க பச்சை நரம்பு. இப்ப இந்த பாட்டை தெரியும், இந்த
இந்த டெம்போல போனாதே இந்த பாட்டை கேட்க முடியும்.
கேட்க முடியும்
ஒரு அம்மா வள்ளி திருமண நாடகத்துல வள்ளி பாடுது.
இந்த பாட்டை.
ஆமா, ஆ தாடி என்ன உடம்பு, ஏ அங்கங்க பச்சை நரம்பு, ஏ ஐம்பொன்னால் செஞ்ச உடம்பு, ஏ அடையாள சின்ன தழும்பு, ஏ ஆத்தாடி ஏ பாவாட ஏ கூத்தாடி.
அது எப்படி பாடும்? இப்போ
ஒரு காலத்துல எல்லாம் இசைஞானி இளையராஜா.
ஏன்னா இந்த ஸ்பீட்ல பார்த்தா நேரா ஆட்டை பிடிச்சிட்டு படுத்துற வேண்டியதானடா.
ஆமா, ஒரு காலத்துல பாட்டு பார்த்தோம்னா அந்த ரிதம்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கும்.
ஆமா,
எம்எஸ்பி பாடல்லாம் நம்ம கேட்போம், ரொம்ப ஸ்லோவா இருக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? தெய்வத்தின் கட்டளை யாரு? தெய்வத்தின் கட்டளை யாரு?
இப்ப எப்படி தெரியுமா, அந்த ரிதத்தை தாண்டி அந்த பாடல் வரிகள் மக்கள்கிட்ட போய் சேருது.
சேருது.
ஆமா, ஆனா இப்ப இருக்க பாட்டுலாம் அப்படி கிடையாது.
கிடையாது.
இப்ப ஒரு பாட்டு போட்டிருக்கானே யாரு, இந்த அசல் கோளாறுன்னு ஒரு ஆளு வித்தியாசமா ஏதோ சொர்த்தால ஐயா சொர்த்தால நீ சொர்த்தால போட்டு மெட்டாத அப்படின்னு சொல்லி வாசிங்கப்பா. ஏ சொர்த்தால ஐயா சொர்த்தால, ஏ சொர்த்தால போட்டு மெட்டாத, ஏ சொர்த்தால ஐயா சொர்த்தால, ஏ சொர்த்தால போட்டு மெட்டாத.
ரெடி. அது புள்ளிங்க வர புள்ளிங்கோ புள்ளிங்கோ.
இல்ல எனக்கு தெரிஞ்ச அந்த சொர்த்தால சொர்த்தால அந்த ரெண்டு அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு கேட்குது.
அந்த ஏரியா விட்டு அவனை துரத்தாம இருக்கிறதே மேலுங்கிறேன்.
ஆமா, அந்த மாதிரி வந்து அந்த பாட்டோட ஒரு ஒரு வார்த்தையை வச்சு பாட்டை முடிச்சு போனா பாட்டு கிட்டு கோடிக்கணக்கில் போகுது வியூவர்ஸ்.
மில்லியன்ஸ் கணக்கில் போகுது.
ஆமா
உசுரை கொடுத்து பாடினவங்க ஒரு பக்கம் போக மாட்டேங்குது.
ஆமா,
ரசிக்கக்கூடிய மக்கள் வேற மாதிரி மாறிட்டாங்க இல்லையா?
முன்னாடிலாம் ஒரு பாட்டை ஒரு ஆள் பாடுவாங்க, ஃபீமேல்னா இன்னொரு ஆள் பாடுவாங்க.
ஒரு ஆள் பாடுவாங்க, இன்னொரு ஆள் பாடுவாங்க,
ஆமா, இல்ல இந்த காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுலாம் வந்து ரெண்டு பேர் பாடினாங்க.
பாடுவாங்க.
ஆமா ஆமா.
அருமையான பாட்டு. ரெடி.
பொதுவாக எம் மனசு
தங்கம், அது போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், தன்னானா நானா தன்னானா நானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
இந்த பாட்டை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பாப்ல.
ரொம்ப அருமையா பாடியிருப்பாருப்பா.
ஆமா,
அப்படி நம்ம சும்மா தளபதி வருவார் பாருங்க, அடாடா கண்கொள்ளாத காட்சியா இருக்குமே அந்த சீன்லாம் பார்க்கும்போது.
ஆமா. சில பேர் இந்த பாட்டை பாடிக்கிட்டு ரஜினி மாதிரி மாடு பிடிக்கன்னு போவாங்க ஜல்லிக்கட்டுக்கு.
ஆமா, நம்மளால இப்படி ஏத்தி கட்டிட்டு அப்படி போவேன் பாருங்க, பின்னாடி குண்டியில ஒத்து வாங்கி பின்னாடி வருவேன்.
ஆமா, நீங்க நல்லா பாருங்க, நம்ம வந்து மேக்சிமம் நம்ம போய் யாரும் வந்து லைவா போய் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அதனால வந்து டிவியில போடுறப்ப நீங்க பாருங்க, நல்லா மாடு பிடிப்பான் பாருங்க.
மாமா
மாட்டு கொம்புக்கு நேரம் போவேன், மாடு குத்தாது.
மாடு குத்தாது, ஏன்னா புடிச்சு பிடிவேன்ல.
இந்த ஈஸியா பிடிச்சி போடுவேன். இந்த அனாமத்தா இந்த கக்கில்ல அக்கில்ல வந்து மஞ்சப்பை வச்சுக்கிட்டு ஒரு ஐஸை தப்பிக்கிட்டு ஓரமா போய்க்கு இருப்பார்.
இப்படி குச்சி ஐசி சாப்பிட்டு நின்றுக்கிட்டு இருந்துப்பேன்,
ஆமா, ஓரமா போய்க்கு இருப்பார். அவரை கொடுத்து தூக்கும் பாருங்க, குடல் அப்படியே சரிஞ்சு விழுங்க.
சரிஞ்சு விழுகும்
ஆமா, ஏன்னா அவனுக்கு மாடு எப்படி வருங்கிறது அவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியாது.
தெரியும். அவன் நேக்க விளைவிக்குவான்.
ஆமா,
இவர் சவுடால அப்படி நிப்பாரு.
நிப்பாரு.
நம்ம குச்சி ஐசு தானே திங்கிறோம், நம்மளை மாடி என்ன பண்ணுமுன்னு போட்டுச்சுல்ல ரெண்டு போடு.
ஆமா ஆமா ஆமா. இந்த எங்க ஊர் பாட்டுக்காரன் கமலஹாசன், அந்த பேரு நம்ம ராமராஜன் பாட்டு பாடுவார்.
நம்ம ராமராஜன்
பேச்சி பேச்சி நீ அருமையுள்ள பேச்சி. அது மாடே மிரண்டு போய் வருது. இதுல பத்தாதுன்னு சாராயத்தை வேற.
சாராயம் வர
ஆமா, ஏன்னா அங்கே மனுஷன் குடிச்சது பத்தாதுன்னு மாட்டுக்கு வேற.
மாட்டுக்கு ஊத்தி விடுறாங்க.
ஆமா,
நம்மளால மாட்டுக்கிட்டே டபுள் பழம் கேம் ஆடுவேன் தெரியுமா?
என்ன கேமு?
போதையை போட்டு வருவேன், மாடு அங்க வரும், இங்க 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 விழுவேன், மாடு அங்கே உரி.
ஆ
அப்பதான் வாடி வாசலை விட்டு அப்படி எகுறேன்.
எகுறேன்.
4 கிலோமீட்டர் இந்த பக்கம் என்ன விழுந்துட்டு மாடு என்னை முதிச்சிருச்சுன்பேன் போதையை போட்டு விட்டு.
ஆ ஆமா ஆ ஆமா.
இந்த மாதிரி சில குரூப்லாம் இருக்காங்க.
இந்த மாதிரி பாட்டுல வந்து, ஏன்னா பல பாடல் பழைய பாடலாம் கேட்டோம்னா அருமையா இருக்குங்க.
கேட்க கேட்க அப்படியே தேன் செந்தமிழ் நாடுன்னு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னாங்க.
ஆமா, அந்த காலத்து பாட்டெல்லாம் கேட்டோம்னா பயங்கரமா இருக்கும், கேட்கறக்கே அவ்வளவு இனிமையா இருக்கு.
இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமா, செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனீதழில் பலரசம் தருவாள்.
ம். பைந்தமிழ் இதழில் பலரசம் பருகிட
இல்ல இல்ல, பழரசங்கிறதுக்கு ஒரு பாடகர் என்ன பண்ணிட்டாரு, புளிரசம்னு பாடிட்டார்.
அட சண்டாள பய உள்ள
இருக்க ஆடியன்ஸ் எல்லாம் வந்து மேல ஏறி வந்து என்னடா அப்படி பாடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டதுக்கு
ஒரு வார்த்தை தப்பா போச்சுன்னா அதோட விளைவுகள் என்னென்ன நடக்கும்.
நம்ம மக்கள் எல்லாம் வந்து பயங்கரமா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உண்மையிலே ரொம்ப ரசிக்கிறாங்க. கைதட்ட மறந்து மெய் மறந்து கைதட்டாம மெய் மறந்து உட்காந்துருக்காங்களா, இல்ல இவங்க பண்றதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியான்னு கைதட்டாம உட்காந்துருக்காங்களான்னு தெரியல.
ஆமா, கை தட்டாங்க.
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏற போட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏற போட்டி, வயக்காட்ட உழுது போடு
செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு, பசுந்தலைய
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏற போட்டி. ஏ ஏ ஏ ஏ மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏற போட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு சிக்கடி சம்பா ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு,
நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு,
தண்ணிய ஏத்தம் பொடிச்சு இறைச்சு போடு சில்ல கண்ணு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பொடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா கருத நல்லா அப்படியே கருத நல்லா விளைய வச்சு, ஏய் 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 கருத நல்லா விளைய வச்சு, மருத ஜில்லால வச்சு, களத்து மேட்டுல அடிச்சு போடு சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தோத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, நல்லா அடிச்சு தோத்தி அளந்து போடு சின்ன கண்ணு. மணப்பாற மணப்பாறை ஏய் மணப்பாற மாடு கட்டி மாய வர ஏற போட்டி, வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பத்திரமா.
ஹே, ஹே, சேர்த்த பணத்தை சிக்கனமா
செலவு பண்ண பத்திரமா அம்மா கையில கொடுத்து வாங்கு செல்ல கண்ணு.
உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க
600 ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. அவங்க 600 ஆக்கு வாங்க செல்ல கண்ணு.
மணப்பாற அப்படியே மணப்பாற மாடு கட்டி மாய வர யார போட்டு ஹே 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 ஹே. மணப்பாற மாடு கட்டி மாய வர யார போட்டு வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு. பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
ஆமா, ஏன்னா மூணு வேளை சாப்பிடுற எல்லாருமே மூணு வேளை நம்ம பாட்டு பாடினா மட்டும் பத்தாது, இந்த பாட்டை கேட்டா மட்டும் பத்தாது, மூணு வேளை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாம் விவசாயிகளுக்கு நம்ம
நன்றி, நன்றி, நன்றி. கண்டிப்பா. மதிச்சு ஆகணும். விவசாயிகளுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, நம்மளும் சரி, நம்மளுக்கு அப்போ வரக்கூடிய நிறையா உயிர்களும் சரி, எங்கேயோ ஒரு விவசாயி தன்னுடைய வேர்வையும் ரத்தத்தையும் மண்ணில் விதைக்கப்பட்டு அதன் மூலமாக பெறப்பட்டது தான் நாம் சாப்பிடக்கூடிய அன்றாட இருக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறத நம்ம ஒருபோதும் மறந்துடக்கூடாது. எங்கே போனாலும் உணவுகளை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட் சொல்லிக்கிறேன். எப்படி?
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சொம்பல் இல்லாம ஏர் நடத்தி, ஏ சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சொம்பல் இல்லாம ஏர் நடத்தி, ஏ, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சொம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய வடச்சு போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.